வணக்கம். ஓஷோ உலகம். ஓஷோ வந்து மிக உயர்ந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அந்த விஷயத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த மதத்தை பரப்புபவர்கள் அப்படின்னு இருக்காங்கல்ல, ரிலிஜியன் பிரச்சாரம் அது பண்ணக்கூடியவங்க எல்லாருமே பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, உங்களை வந்து கடவுள் பார்த்துக்குருவார், கடவுள் உங்களுக்கு செய்வார், உங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் கடவுள் செய்வார். நீங்கள் பெரிய ஆளாகணும்னு நினைக்கிறீங்களா, கடவுள் உங்களை பெரிய ஆளாக்கி விட்டுருவார். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, கடவுள் உங்களுக்கு கோடீஸ்வரன் ஆக்கி விட்டுருவார். நீங்கள் மிகப்பெரிய சாதனையாளராகணும்னு நினைக்கிறீங்களா, கடவுள் உங்களை மிகப்பெரிய சாதனைகள்லாம் பண்ண வச்சுருவார். நீங்கள் வந்து மிக உயரத்தில் போய் உட்காரணும்னு ஆசைப்படுறீங்களா, கடவுள் உங்களை மிக உயரத்தில் போய் உட்கார வச்சுருவார். நீங்கள் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களா, கடவுள் வந்து உங்களை வாழ வச்சுருவார். நீங்கள் சும்மா உட்காந்துட்டு இருந்தால் போதும், வெறுமனே இருந்தால் போதும், சும்மா இருந்தால் போதும், நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு இப்படி சொன்னால் அது வந்து நடக்கக்கூடிய விஷயமா? சும்மா இருந்தால் போதுமா? நடக்குமா? அதுவாக நடந்துருமா? நீங்கள் உன்னதமான இடத்துல போய் உட்காந்துருவீங்களா? உயரமான இடத்துல போய் உட்காந்துருவீங்களா? சாதனையாளர்களாக ஆயிடுவீங்களா? கடவுள் மேலே அவங்க சொன்ன மாதிரி கடவுள் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை மட்டுமே, அவங்க வந்து மதத்தை பரப்புபவர்கள், மத பிரச்சாரம் பண்ணக்கூடியவர்கள் உங்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கையை உண்டாக்குகிறார்கள். அந்த நம்பிக்கை மட்டுமே வாழ்க்கையில் போதுமா? அந்த நம்பிக்கையுடன் இருந்து நீங்கள் செயல்படாமல் சும்மா உட்காந்துக்கிட்டு உங்கள் அறிவை டெவலப் பண்ணாமல், உங்களை வளர்த்துக்கிறாமல், உங்களை மேம்படுத்தி கொள்ளாமல், உங்களுடைய பொட்டன்ஷியலை வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல், உங்களுடைய ஆற்றல்களை அதிகரிக்காமல், உங்களுடைய அறிவை மிகப்பெரிய அளவில் டெவலப் பண்ணிக்கிறாமல், உங்களுடைய திறமைகளையெல்லாம் பல்வேறு வகைகளில் வளர்த்து கொள்ளாமல், வெறும் நம்பிக்கையை மட்டுமே வைத்து கடவுள் நம்மளை பார்த்துக்குவார், கடவுள் என்ன பெரிய ஆளாக்கிடுவார், கடவுள் என்ன பெரிய உயரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சுருவார் அப்படின்ற மாதிரி மட்டுமே நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து அப்படி ஆக முடியுமா? உயரத்தில் அமர முடியுமா? சிம்மாசனத்தில் போய் உட்கார முடியுமா? பீடத்தின் மேல் கம்பீரமாக போய் அமர முடியுமா? அப்படின்றது அந்த இடத்துல என்னென்னா, இது நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம். எப்படின்னா, அந்த மதத்தை பரப்புபவர்கள் உங்கள் மேலே உங்கள் மேட்ட வந்து ஒரு நம்பிக்கையை உருவாக்கி கடவுள் இருக்கிறார், அவர் உங்களை பார்த்துக்குவார் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஃப்ரீடம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஃப்ரீடம்னா என்ன? சுதந்திரம். நமக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குல்ல. ஒரு காரியத்தை நாம் செய்வது, நம்ம என்ன மனசுல நினைக்கிறோமோ அந்த காரியத்தை செய்வது, நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த காரியத்தை உடனடியாக செயல்படுத்தி காட்டுவது, நம்ம எந்த காரியத்தில் ஈடுபட்டு நம்முடைய திறமையை காட்டணும்னு நினைக்கிறோமோ அந்த திறமையை வெளிப்படுத்தி அந்த துறையில் முன்னேறி மிகப்பெரிய சாதனையாளனாக ஆவது. நாம் வந்து மிகப்பெரிய கலைத்திறமைகள் கொண்ட மனிதன் அப்படின்ற மாதிரி இருக்கணும். அப்போ அந்த கலைத்திறமை கொண்ட மனிதன் அப்படின்ற மாதிரி சொன்னால் அந்த கலை திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி அப்படி எல்லாரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய கலைஞர்களாக பிரகாசித்து அப்படின்றதில் இதெல்லாம் நம்ம தீர்மானிக்கிறது நம்ம தானே. நம்மளை தீர்மானிக்க விடாமல் இவங்க வந்து நீ சும்மா இருந்தால் போதும், கடவுள் பார்த்துக்குவார் அப்படின்னா, அப்போ நம்மகிட்ட இருக்க ஃப்ரீடம் இருக்குல்ல, சுதந்திரம் இருக்குல்ல, தேர்ந்தெடுத்தல், செலெக்ஷன், அப்படி தேர்வு செய்தல் அப்படின்ற அதை வந்து அவங்க பறிக்கிறாங்க. நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஃப்ரீடத்தை, சுதந்திர எண்ணத்தை, சுதந்திர போக்கை, சுதந்திரமாக செயல்படும் தன்மையை அதை வந்து அப்படியே முடக்கி வச்சு அப்படின்னு முடக்கி வைக்கிறது நல்லதா?
ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வந்து இவ்வளோ பெரிய சாதனையாளர்கள், மிகப்பெரிய உன்னதமான காரியங்களை நிறைவேற்றியவர்கள், மிகப்பெரிய ஆராய்ச்சி அறிஞர்கள், மிகப்பெரிய அறிவியல் கண்டுபிடிப்பாளர்கள், மிகப்பெரிய தொழில் அதிபர்கள், மிகப்பெரிய நினைத்து பார்க்க முடியாத நிகரற்ற திறமைகளை வெளிப்படுத்தி நம்மை ஆச்சரியப்படுத்தப்பட வைத்த உன்னத பிறவிகள் அப்படின்றதெல்லாம் நினச்சி பாருங்கள். அப்படி வந்து நம்ம எவ்வளவோ வந்து திரைப்பட இயக்குநர்களை பார்க்குறோம், திரைப்பட நடிகர்களை பார்க்குறோம், நடிகைகளை பார்க்குறோம், ஒளிப்பதிவாளர்களை பார்க்குறோம், படத்தொகுப்பாளர்களை பார்க்குறோம், கதாசிரியர்களை பார்க்குறோம், பாடலாசிரியர்களை பார்க்குறோம், எப்படி கலை இயக்குநர்களை பார்க்குறோம். அப்படியே இப்படியெல்லாம் வரும்போது இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய திறமையை வந்து பயன்படுத்தி அவங்களுக்குன்னு ஒரு திறமையை வளர்த்துருக்காங்கல்ல, வளர்த்துருக்காங்க, படிச்சிருக்காங்க, பல்வேறு விஷயங்களை கற்றுருக்காங்க, நூலறிவு, அனுபவ அறிவு, பல்வேறு மனிதர்களிடம் பணியாற்றி அவர்களிடம் பயிற்சி பெற்று எந்த அளவுக்கு தங்களை வளர்த்து கொண்டு அப்படி இப்படியெல்லாம் வளர்த்து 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 தானே மிகப்பெரிய சாதனையாளர்களாக உலகத்தில் இருக்காங்க. நீங்கள் மிகப்பெரிய தொழில் அதிபர்களாக இருக்கவங்களாம் எங்கேயோ ஒரு இடத்துல சாதாரண ஒரு இடத்துல வந்து தொழிலை கற்று அந்த தொழிற்சாலையில் எப்படி எப்படிலாம் செயல்படுறது அப்படின்றத கற்று, அந்த தொழிலை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்றத கற்று, ஒரு நிறுவனத்தை எப்படி நடத்துவது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு எப்படிப்பட்ட பயிற்சிகளையெல்லாம் பெற்று அனுபவ பாடங்களை பெற்று உயர்வுகளை கற்று கீழே வீழ்ந்து சரிவுகளை சந்தித்து பணத்தை சம்பாதித்து அல்லது பணத்தை இழந்து மோசடிகளில் ஈடுபடக்கூடிய மனிதர்களிடம் ஏமாந்து பணத்தை இழந்து வேறு யாரோ ஆட்டையை போட்டுருவான் ஏமாற்றி அந்த அனுபவங்களை எல்லாம் பெற்று அப்படின்னு. அது மாதிரி வாழ்க்கையில் வந்து உயர்வு பெற்ற எல்லா மனிதர்களும் எப்படிப்பட்ட அனுபவங்களை எல்லாம் பெற்று, நல்லது கெட்டது எல்லா வகையான அனுபவங்களும், செய்யக்கூடியது செய்யக்கூடாதது எல்லா வகையான அனுபவங்களையுமே பெற்று, நல்ல அனுபவங்களும் கெட்ட கிடைச்சிருக்கும், கெட்ட அனுபவங்களும் கிடைச்சிருக்கும். இதெல்லாம் பாடமாக எடுத்துக்கொண்டு அதெல்லாம் எடுத்துக்கிட்டு தானே வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையாளர்களாக வாழ்க்கையில் இருக்கிறது அப்படின்னுங்களா. அவங்க வந்து வெறுமனே வந்து மத பிரச்சாரம் பண்ணுறவங்க மாதிரி அப்படியே கடவுளை நம்புங்க, கடவுள் உங்களை பார்த்துக்குருவார், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தால் போதும். சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தாலும் அப்படிலாம் ஆக முடியாது டெஃபினட்டாக. அதாவது எப்படின்னா, அந்த வெறும் நம்பிக்கை மட்டுமே நமக்கு கை கொடுக்காது, அதான் உண்மை. நம்பிக்கை மட்டுமே போதாது. அவங்க வந்து ஒரு நம்பிக்கை, ஏன்னா அந்த நம்பிக்கைன்ற ஒன்றை மக்களுடைய மனசில் விதைச்சி வச்சு தான் அந்த சமயம், மதம், ரிலிஜியன் அப்படின்ற ஒரு விஷயத்தையே அவங்க வந்து அதை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்பிக்கையில் வாழக்கூடாது. நீங்கள் வந்து நம்பிக்கை அப்படின்றது என்னன்னா, அது வந்து ஒரு மூளையில் 10% 5% அது ஒரு மூளையில் இருக்காமே, அதையே நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. கடவுள் நம்மளை பார்த்துக்குருவார், கடவுள் நம்மளை உட்கார வச்சுருவார், கடவுள் நம்மளை கோடீஸ்வரன் ஆக்கிடுவார், கடவுள் நம்ம மிகப்பெரிய சாதனையாளர் ஆக்கிடுவார் அப்படின்ற மாதிரிலாம் மனசுக்குள்ளே அப்படியே அது மட்டுமே அந்த நம்பிக்கை, வெறும் நம்பிக்கையில் மட்டுமே வந்து வாழ்ந்து கொண்டு வாழ்க்கையை வீணடித்து விடாதீர்கள். அவங்க வந்து மதத்தை பிரச்சாரம் பண்ணுபவர்கள், மதத்தை பரப்புபவர்கள், மதத்தை தொழிலாக வைத்து நடத்தி கொண்டிருப்பவர்கள் தங்களுடைய பிழைப்புக்காக கடவுளை ஒரு நம்பிக்கையின் சின்னமாக உங்களுடைய உள்ளங்களில் விதைப்பார்கள். அதை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்க வேண்டாம். பணியாற்றுங்கள், திறமையை வெளிப்படுத்துங்கள், கடுமையாக உழையுங்கள், உங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய திறமைகளால் மட்டுமே நீங்கள் வாழ்க்கையில் உன்னதமான இடத்தை பிடிக்க முடியும், உன்னதமான சாதனைகளை செய்ய முடியும். அந்த அந்த வந்து அந்த அதுக்கு பிறகு கடவுள் நம்பிக்கை இருக்கிறது அப்படி இப்படின்னு இருக்கிறவங்க வந்து கடவுள் வந்து அவருடைய பார்வை நம் மீது படாதா, அவருடைய கருணை பார்வை நம் மீது விழாதா அப்படின்றதெல்லாம் அடுத்த மேட்டர். விழுந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினச்சிருங்க. ஆனால் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும், உங்களை வளர்த்துக்கொள்ள வேண்டும், உங்களுடைய திறமைகளை பல மடங்கு அதிகரித்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உன்னதமான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் நீங்கள் தொடர்ந்து பயணிக்க வேண்டும், தொடர்ந்து செயல்பட வேண்டும். மிகப்பெரிய உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்ற வேட்கையுடன் நீங்கள் செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். மதத்தை பரப்புபவர்கள் கூறுவதைப் போல வெறுமனே உட்காந்துக்குங்க, கடவுள் உங்களை பார்த்துக்கிடுவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை மட்டுமே பெரிதாக நினைத்து கொண்டு செயல்படாமல் இருக்கக்கூடாது. செயல்படுங்கள். செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் பெரிய மனிதர்களாக ஆக முடியும், உன்னதமான உயரத்தில் போய் அமர முடியும்.